Perambalur மாவட்டம் பாளையம் புனித ஆரோக்கிய மாதா கோவிலின் நூற்றி இருபத்தி ஓராவது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு ஆடம்பர சப்பரபவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆண்டு பெருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று இரவு ஆடம்பர சப்பர பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் பாளையம், பெரம்பலூர், குறும்பலூர், ரெங்கநாதபுரம், சத்திரமனை, புது நடுவலூர், வேலூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.